லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளும் ஏ. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2559வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 30 பாசுரங்களிலே இது 4வது பாசுரம். திருநெடுந்தாண்டகம் திருமொழியினுடைய முதல் பத்திலே வரக்கூடிய 4வது பாசுரம் இது. முதல் பத்திலே முதல் திருமொழி 4வது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் நம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதும் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலும் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தமிழ் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திரளும் கையால் அடியேன் வினையை துணித்திரள வேணும் துணிந்து. இதோ பெரிய திருநெடுந்தாண்டகம் 4வது பாசுரம். இந்திரர்க்கும் பிரம்மர்க்கும் முதல்வன் தன்னை இரு நிலம் கால் தீ தீ நீர் விண் பூதம் ஐந்தாய் செந்திரத்த தமிழோசை வட சொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாதென்றும் வாழ்தியேல் வாழலாம் மடநெஞ்சமே. தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறார்.
என்னுடைய வயமாக உள்ள நெஞ்சமே என்று சொல்கிறார். ஏனென்றால் ஆழ்வாருக்கு வயப்பட்டிருக்கிற நெஞ்சு, அதனால்தான் அவர் அர்ச்சாவதார திருமேனிகளை எல்லாம் அவருடைய போக்கிலேயே இருந்து பாட முடிகிறது. நெஞ்சானது இவருடைய வயப்பட்ட காரணத்தால் அது நடக்கிறது. இந்திரருக்கும் பிரம்மருக்கும் என்றால் இந்திரனுக்கும் பிரம்மாவிற்கும் காரணபூதனாக இருக்கிறான். பிரிதிவாதி பயங்கர மணங்காச்சாரியர் மற்றவர்கள் சொல்வதைப் போல இல்லாமல் பெரியவாச்சான் பிள்ளை இங்கே நடுவிலே ருத்ரனை சேர்க்கிறார். பொதுவாக பிரம்மா அதுக்கப்புறம் இந்திரன் சொல்லியிருக்கணும். ஆனால் இந்திரனை போட்டு பிரம்மாவை சொல்றதுனால ருத்ரனையும் அதில் வலிய வந்து சேர்க்கிறார் மூன்று தேவர்களுக்கும். ஏனென்றால் பிரம்மா இந்திரனை படைத்தான் என்றால் இந்திராவை பிரம்மனையும் ருத்ரனையும் படைத்தவன் பெருமாள். ஆகவே எல்லோரையும் சேர்த்து சொல்கிறார் என்று சொல்வார்கள். அவர்களுக்கெல்லாம் காரணபூதனாய் இருக்கக்கூடியவன். இருநிலம் என்றால் மிக பெரிதான இந்த பூமி, கால் என்றால் காற்றை குறிக்கும், தீ என்பது அக்னியை குறிக்கும், நீர் என்பது ஜலத்தை குறிக்கும், விண் பூதம் என்பது ஆகாசத்தை குறிக்கும். ஆக பஞ்சபூதங்களான ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், பூமி என்கிற இந்த பஞ்சபூதங்களுக்கும் நியாமகனாய் என்றால் தலைவனாய் இருக்கக்கூடியவனே. செம் திறத்த தமிழோசை ஆகி என்றால் அழகிய பாசுரங்கள் நிறைந்த ஆழ்வார்களால் பாடப்பட்ட அழகான தமிழ் பாசுரங்களை உற்பத்தி செய்தவன் நீதான், பிரகாசிக்க வைத்தவனும் நீதான். வட சொல்லாகி என்றால் அதே நேரம் சமஸ்கிருத வேதத்தையும் நீதான் பிரகாசிக்க வைத்தாய். திசை நான்குமா என்றால் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்ற நான்கு திசைகளுக்கும் அந்தராத்மாவாய் இருக்கக்கூடியவனே. திங்களும் ஞாயிறும் ஆகி சூரிய சந்திரனாக நீயே இருந்து சூரியனாகவும் சந்திரனாகவும் இருக்கிறாய். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்தராத்மியாக இருந்து கொண்டு அவனை இயக்கக்கூடியவனே. தேவர்க்கும் அரியலாக அந்தணனே, தேவர்களாலும் கூட அறியக்கூடாத அறிய முடியாத சுத்த ஸ்வயம் பிரசாசமாய் இருக்கக்கூடியவனே. அந்தணர் மாடு பிராமணர்களுக்கு செல்வமான வேதத்தினுடைய முடிவிலே பொருளாய் விளங்குகின்ற பரமாத்மாவான சர்வேஸ்வரனை அஷ்டாட்சரம் என்கிற திருமந்திரத்தாலே இடைவிடாது அனுபவிப்பாகால் இதயமான நெஞ்சே இந்த ஆத்மா உள்ள அளவும் நாம் உஜ்ஜீவிக்கப்படுவோம் என்று சொல்கிறார். எம்பெருமானை தான் ஒருவன் மட்டும் அனுபவித்தால் போதாது என்று திருமங்கை ஆழ்வார் நினைக்கிறார். அதனால் தான் ஆழ்வார் முக்தர்களும் நித்தர்களும் இருக்கக்கூடிய இந்த நிலத்திலே, நிலையில்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலத்திலே அவர்களை துணையாக பெறாமல் யாரும் சம்சாரிகள் உடனடியாக வெளியிலே வர முடியாது. இனி ஒருபோதும் நம்மை விட்டு பிரியாதிருக்கிற நெஞ்சு வேண்டுமென்றால் திருவுள்ளம் ஒன்று நமக்கு துணையாக வேண்டும். நெஞ்சமே என்னை விட்டு நீங்காமல் என்னுடைய கட்டுப்பாட்டில் இரு, நான் அனுபவிக்கும்படி இருக்கிறேன், நான் அனுபவிக்கும்படி எப்படி இருக்கிறதுன்னு பாரா என்று நெஞ்சத்தை பார்த்து சொன்னதாக சொல்கிறார். இந்திரருக்கும் பிரம்மனுக்கும் முதல்வன் தன்னை என்றால் உலகத்திலே நான்முக கடவுளாகிய பிரம்மன் தான் இந்திரனை படைத்தான். பரத்துவம், பிரம்மனுக்கு பரத்துவம் சொல்பவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் இந்திரனுக்கு யாரும் பரத்துவம் சொன்னது இல்லை. அப்படி இருக்க இந்திரருக்கும் முதல்வன் என்று இங்கு சொல்லுவானேன் என்றால், அப்படி சொன்னாலும் பிரம்மனை முந்தூரச் சொல்லி பின்னை இந்திரனை சொல்லியிருக்கலாமே, முன்னாடி பிரம்மாவை சொல்லி பின்னாடி இந்திரனை சொல்லியிருக்கலாமே என்று கேள்வி வந்தாலும் கூட, சாதாரண ஜீவராசிகளின்படி இந்திரனுக்கு எப்படி எம்பெருமான் காரணபூதனோ அப்படியே நான்முகனுக்கும் அவன்தான் காரணபூதனன் என்று தெரிவித்தவாறு என்று சொல்கிறார். இந்திரன் எப்படி காரியபூதனோ அப்படியே பிரம்மனும் காரியபூதனே என்று தெரிவிப்பதற்காகத்தான் இந்திரன் எப்படி காரியபூதனோ அப்படிதான் பிரம்மனும். எனவே இந்திரனை முற்படச் சொல்லி முன்னால் சொல்லி பிரம்மாவை பின்னால் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் ருத்ரனை ஏன் சொல்லவில்லை என்றால், ருத்ரனுக்கு தந்தையான பிரம்மாவை சொன்னதினாலேயே ருத்ரனையும் சொன்னதாக குறிப்பிடப்படுகிறது. அது உள்ளுரை பொருளாக இருக்கிறது என்று சொல்கிறார். முதல்வன் என்பது வெளிப்படையாக இருந்தாலும் தாழ்ந்தவர்களில் மூவரிலே தாழ்ந்தவனாக இருக்கக்கூடிய இந்திரனையும் உயர்ந்தவர்களில் முதல்வனாக இருக்கக்கூடிய பிரம்மனையே சொன்னதனாலேயே பரத்யாகராந்தியா பரத்யாகனாரியாவது முதலையும் முடிவையும் சொன்ன முகத்தால் நடுவிலே உள்ளதையும் சொன்னதாக பொருள் என்று சொல்லுகிறார். இந்த இரு நிலங்கால் தீ நீர் விண் பூமி ஐந்தா என்பது போல எம்பெருமான் பஞ்சபூதங்களாகவே இருக்கிறது என்றும் பஞ்சபூதங்களுக்கு காரணகர்த்தாவாகவும் அதனை காரியத்தினை செய்ய வைப்பவனாகவும் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். செந்திரத்து தமிழ்ச்சோலை என்பது வட சொல்லாகிய தமிழ் வேதத்தையும் சமஸ்கிருத வேதத்தையும் வெளிப்படுத்தியவன் அவன்தான் என்றாலும் கூட, தமிழ் வேதத்தாலும் சமஸ்கிருத வேதத்தாலும் போற்றப்படுபவன் என்று கொண்டாலும் கூட சமஸ்கிருத பாஷை கடல் முரடாக இருக்கிறது, ஆனால் தமிழ் பாஷை என்பது தெளிவாக இருக்கிறது என்று சொல்கிறார். பல வார்த்தைகள் இன்றைக்கும் நாம் தமிழிலிருந்து தான் சமஸ்கிருதம் கையாளுகிறார்கள் என்று சொல்லுகிறோம். அப்படி இருக்கும்போது கரடுமுரடான சமஸ்கிருதத்தை தாவற்றிலும் இனிமையாக இருக்கக்கூடிய தமிழ் மாலைகளைத்தான் மறைநிலங்களில் தெளிகின்றோமே என்று சொல்வது போல என்று வேதாந்த தேசிகன் பாடியபடி செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே என்று சொன்னார். வேதங்கள் எல்லா வேண்டிய வேதங்கள் ஓதி என்று பெரியாழ்வார் சொல்லுவார். வேதங்களிலே பல பிரிவுகள் இருந்த போதும் கூட அவற்றை கற்று அறிய வேண்டும் என்றால் தமிழிலே இருக்கக்கூடிய பொருளை விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழிலே இருக்கக்கூடிய இனிய தமிழ் மாலைகளை நாம் கொண்டுதான் சமஸ்கிருதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வேத வைத்திய விஷயங்களை கூட புரிந்து கொள்ள முடியும் என்று வேதாந்த தேசிகன் என்கிற மிகப்பெரிய ஆச்சாரியன் சொல்லியிருக்கிறார். அப்படி இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பெருமாள் தான் நான்கு திசையாக இருக்கிறான், நான்கு திசைக்கு காரணமாக இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடியவனை நாம் தெளிந்து அவனை ஆசிரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
இடையிடையே நம்முடைய மனதானது வேறு விஷயங்களிலே தலையிடக்கூடாது என்பதற்காகத்தான் மறவாது வாழ்தியேல் என்று பெருமாளையே நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். இந்திரர்க்கும் பிரம்மர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் தீ நீர் விண் பூதம் ஐந்தாய், செந்திறத்த தமிழோசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறுமாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அறியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாதென்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.